nayaru கடல் பகுதியில், கடற்கரை பகுதியில் ஏற்கனவே எழுபத்தி எட்டு படகுகளுக்கு அனுமதி என்ற பெயரில் இராணுவ அழுத்தத்தின் காரணமாக ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காலப்பகுதியில் எழுபத்தி எட்டு படகுகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டு அதன் பேரில் கிட்டத்தட்ட முன்னூறு படகுகளுக்கு மேல் கடற்கரை ஓரங்களில் வைத்து தொழில் செய்து கொண்டு வருகின்றார்கள். இதற்காக பல எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்ட நிலையிலும் இன்று வரை அதற்கு தீர்வு கிடைக்கப்படவில்லை. ஒவ்வொரு தடவையும் இங்கே வரும் கடல் தொழில் மத்திய அமைச்சர் அவர்களும் சரி, முன்பிருந்த மத்திய அமைச்சரும் சரி, இது பிழைதான், இது நிறுத்தப்பட வேண்டும் என்று சொல்லுகின்றார்களே தவிர அதற்கான நடவடிக்கைகள் இன்னும் எடுக்கப்படவில்லை. எங்களுடைய தமிழ் மீனவர்களுடைய வாழ்வாதாரம் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. இந்த நிலையில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாம் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மத்திய கடல் தொழில் அமைச்சினுடைய திணைக்களத்தினூடாக, கடற்தொழில் திணைக்களத்தின் பணிப்பாளர் அவர்கள் நாயாற்று களப்பினூடாக அந்த நாய் ஆற்றில் தொடுவாய் ஊடாக உள்ளுக்குள் வைத்து இருபத்தி மூன்று படகுகள் தரித்து நின்று தொழில் செய்வதற்கு அனுமதி வழங்கியிருந்தார். இந்த அனுமதியை மீனவர்கள், அதாவது தமிழ் மீனவர்கள், அப்பகுதி மீனவர்கள் எதிர்த்து அந்த பிரச்சனையை என்னுடைய கவனத்திற்கும் பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்களுடைய கவனத்துக்கும் கொண்டு வந்தார்கள். இதற்கமைய நாங்கள் இருவரும் அங்கு சென்று அந்த மீனவர்களை சந்தித்து கௌரவ முதலமைச்சர் அவர்களுக்கு நான் தெரியப்படுத்தினேன். சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்கள் மத்திய அமைச்சருக்கு தெரியப்படுத்தினார்கள். இதே நான் முதலமைச்சருக்கு தெரியப்படுத்திய விடயம் மத்திய கடற்தொழில் அமைச்சுக்கும் தெரியப்படுத்தப்பட்டது. இதன் அடிப்படையில் அடுத்த வாரமே செம்மலை பகுதி மீனவர்கள் இருவர் மத்திய கடற்தொழில் அமைச்சரை நேரடியாக சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்து சந்தித்து இதற்கான நிலைமைகளை அவர்களுக்கு தெளிய தெளிவுபடுத்தியதன் பேரில் அடுத்த மாதம், அதாவது இருபத்தி மூன்றாம் தேதி மூன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அதே பணிப்பாளரால், அதாவது கடல் தொழில் நீரியல் வள மத்திய திணைக்களத்தினுடைய பணிப்பாளரால் அதை நிறுத்துவதற்குரிய கடிதம் mullaitivu கடற்தொழில் நீரியல் வள திணைக்களத்தின் உதவி பணிப்பாளர் அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இருந்தும் இந்த மீனவர்களுக்கு அது தெரியப்படுத்தப்பட்ட பின்பு கூட அந்த மீனவர்கள் அந்த இடத்தை விட்டு நகரவில்லை. அதாவது நாயாற்று தொடுவாயின் ஊடாக நாயாற்றுக்குள், ஆற்றுக்குள், அந்த ஆறு வந்து ஒரு கொடை என்று சொல்ல வேண்டும். எங்களுடைய சாதாரண மீன்பிடியாளர்கள் அந்த இடத்தில் தூண்டில் மூலம் மீன் பிடிப்பார்கள். பெரிய பெரிய மீன்கள் அந்த இடத்திலே அகப்படும். கிட்டத்தட்ட கொக்குழாயில் இருந்து பேப்பாரப்பட்டி என்று சொல்லப்படுகின்ற முல்லைத்தீவினுடைய நீண்ட கடல் பிரதேசம் கிட்டத்தட்ட எழுபத்தி நான்கு கிலோமீட்டர் தூரம் உள்ள இந்த கடற்கரை பிரதேசத்தில் தூண்டில் மூலம் மிக அதிகமாக ஜீவனோபாயத்தை, அதாவது தங்களுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு செலுத்தக்கூடிய வகையில் சாதாரண மீன்பிடியார்கள் மீன்பிடியாளர்கள் அந்த தூண்டில் மூலம் அந்த மீனை அங்கே பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அந்த இடத்திலும் அடிமடியில் கை வைப்பதைப் போல இந்த இருபத்தி மூன்று படகுகளுக்கான அனுமதிகளை வழங்கி எங்களுடைய மீனவர்களை ஓரங்கட்டு நிலை, பட்டினி நிலைமைக்கு கொண்டு செல்லும் நிலைக்கு முன்வந்ததைத்தான் இந்த எதிர்ப்பு நடவடிக்கைகளின் ஊடாக தெரியப்படுத்தியதன் பேரில் அங்கிருந்து இந்த கடிதங்கள் அனுப்பப்பட்டும் அந்த மீனவர்கள் எழும்பாத நிலையில் கடந்த ஐந்தாம் தேதி செம்மலை பகுதி அந்த மீன்பிடியாளர்கள் மீனவர்களோடு நான் நேரடியாக குறித்த இடங்களுக்கு, குறித்த அந்த வாடிகள் அமைத்து தொழில் செய்யும் இடங்களுக்கு சென்றிருந்தேன். இதற்கு முன்னம் அந்த வாடி அமைப்பதற்கு கூட பிரதேச செயலாளர் கருதுரை பெற்று அவர்களிடமிருந்து கூட அனுமதி பெறப்படவில்லை. அவர்களும் இதை தடுத்து நிறுத்துவதற்கான அந்த விளம்பரத்தை அங்கே ஒட்டியிருந்தார்கள். நான் அங்கு ஐந்தாம் தேதி சென்ற போது அந்த மீனவர்களிடம் இந்த நிலைமைகளை எடுத்து கூறினேன். இப்போது எங்களுடைய மீனவர்களுடைய நிலைமை கடற்கரை ஓரத்தில் இப்படியான நிலைமை, அதே நேரம் களப்புக்குள் படகுகளை விட்டு தொழில் செய்யக்கூடாதென்று இலங்கை அரசாங்கத்தினுடைய கடல் தொழில் திணைக்களத்தின் நீரேரி கடல் சட்டம் சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்திலே இப்படியான ஒரு தொழில் நடவடிக்கைகளை நீங்கள் செய்வது மிக மோசமான செயல்பாடு. இப்படி அனுமதிகள் வந்த நிலையிலும் மறுப்பு அறி அறிவித்தல் வந்த நிலையிலும் தொடர்ந்து தொழில் செய்வது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று என்பதையும் பெரிய ஆர்ப்பாட்டங்களை நாங்கள் நடத்த வேண்டிய ஒரு நிலைமைகள் கூட ஏற்படலாம் என்ற கருத்துக்கள் உட்பட அவர்களுக்கு நேரடியாக தெரிவித்த போது அவர்கள் எங்களிடம் சொன்னது, எதிர்வரும் சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை அளவில் தாங்கள் அந்த இடத்தை விட்டு வெளியேறுகின்றோம் என்று சொன்னார்கள். அந்த களப்பு பகுதியின் உள்ளே வைத்து தொழில் செய்து கொண்டிருக்கும் அந்த படகின் உரிமையாளர்கள் தாங்கள் போட்ட அந்த வாடிகளையும் கலட்டி கொண்டு வெளியேறுகிறோம் என்று சொன்னார்கள். அதன்படி ஞாயிற்றுக்கிழமை, கடந்த ஞாயிற்றுக்கிழமை நேற்று முன்தினம் அந்த வாடிகள் அனைத்தையும், அதாவது எட்டு வாடிகள் போடப்பட்டிருந்த நிலையில் ஆறு வாடிகளையும் அகற்றி கொண்டு அங்கிருந்த படகுகள், அதில் இருந்த மீனவர்கள் எல்லோரும் அந்த இடத்தில் களப்பு பகுதியிலிருந்து வெளியேறிவிட்டார்கள் என்ற தகவலை இதனூடாக அனைவருக்கும் அறிய தருகின்றேன். நன்றி.